ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகாபெரிவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு இளைஞர் வந்திருந்தார். அவர் அப்போதான் முதல் முறையா மகாபெரிவாளை தரிசனம் பண்ண வந்திருக்கார். அவருக்கு என்ன வாங்கிட்டு வரணும்னு தெரியல. யார் மூலமாவோ பெரியவாளை பத்தி கேள்விப்பட்டிருந்தார். ஆசை ஆசையா ஆரஞ்சு பழமும் பூவும் வாங்கிட்டு வரிசையில நின்னார். அவரோட முறை வந்தப்போ பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கொண்டு வந்திருந்த பூச்சரத்தையும் ஆரஞ்சு பழத்தையும் அவர் முன்னாடி வச்சார். பெரியவா அந்த இளைஞனை கனிவோட பார்த்தார். அவருக்கு மாலை போட சொன்னார். வெரி குட், உன்னோட பணி தொடரட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்தார். அந்த இளைஞன் VIP எல்லாம் இல்லை, சாதாரண மனுஷன்தான். அவனுக்கு பெரியவா மாலை போட்டு கௌரவப்படுத்துறாரேன்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த இளைஞர் முதுகலை பட்டதாரி, நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். வருமானம் போராததுனால குடும்ப சுமையை தூக்க கஷ்டப்பட்ட அவனோட பெற்றோர்களுக்கு இவன் தோள் கொடுத்தான். அக்காக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சான், தம்பியை படிக்க வச்சான். குடும்ப செலவு போக வருஷா வருஷம் அவனால முடிஞ்ச நல்ல காரியங்களை செஞ்சுட்டு வந்தான். ஒரு வருஷம் ஒரு ஏழை பொண்ணோட பிரசவ செலவுக்கு உதவி செஞ்சான். ஒரு வருஷம் ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டினான். ஒரு வருஷம் ஒரு முதியவரோட மருத்துவ செலவுக்கு ஒத்தாசை பண்ணினான். சில வருஷங்கள்லயே அம்மா அப்பாவோட பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சுட்டான். குடும்பங்கிறது கடவுளோட பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி தான். முதல்ல நம்ம குடும்பத்தில் இருக்கிறவாளை சந்தோஷமா வச்சுட்டோம்னா கடவுள் சந்தோஷப்படுவார். நம்மள வாழ்க்கையில மேல மேல உயர வைப்பார். கனிவோட உன் கடமையை செய்யி, உனக்கு குருவருளும் திருவருளும் தேடி வருங்கிறதுக்கு இந்த இளைஞன் ஒரு உதாரணம். இந்த இளைஞன் குடும்ப பொறுப்பை ஏத்துண்டதோட இல்லாம கஷ்டப்படுற வாழ்க்கெல்லாம் உதவி செஞ்சிருக்கான். அதுக்கும் மேல அவனுக்கு தற்பெருமை இல்லை, அடக்கம் இருந்தது. அதனால பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தப்போ மாலை போட்டு கௌரவப்படுத்தினார். அவரை தரிசனம் பண்ணின புண்ணியத்துல அந்த இளைஞனை மாதிரியே நல்ல குணவதி அவனுக்கு மனைவியா வந்தா. இந்த மாதிரி இருக்கிறவாளை பார்த்து கடவுள் ரொம்ப சந்தோஷப்படுவார். அவரோட ஆசீர்வாதம் அவளுக்கு நிறைய கிடைக்கும். இந்த இளைஞனை பார்த்து அவனோட மனைவியும் தம்பியும் உபகாரியா மாறிட்டா. அவனை முன் உதாரணமா வச்சுண்டு நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சா. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த மாதிரி எத்தனை இளைஞர்கள் இருப்பான்னு தெரியல. மகாபெரியவா ஆசீர்வாதத்துல ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரி இளைஞர்கள் பிறக்கணும். அவ தன்னோட குடும்பத்தை தாங்கணும்னு மகாபெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.